Audio Jungle. Audio Jungle.
மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட நான் வந்து அந்த மரியாதையான எண்ணங்கள் தான் எனக்கு இருக்கே தவிர எந்த விதமான பர்சனல் இதோ எதுவுமே எனக்கு கிடையாது. அவர் வந்து எல்லாருடைய எல்லா மக்களுக்கும் நன்மைக்காக ஒரு முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன இருக்குமோ அதை தான் அவர் வந்து இந்த அஜித் அவரோட மரணம் நடந்தப்பையும் அவர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எல்லாமே அவர் செஞ்சுட்டு வர்றார். அப்பேற்பட்ட மனிதரே வந்து ஒரு தாயுடைய உணர்வுகளை மதித்து சாரி கேட்டாருன்னா, நான் பல தடவை அவங்க அம்மாட்ட சாரி கேட்கணும், அவங்க அம்மாட்ட பல தடவை மன்னிப்பு கேட்கணும். என்னால் வந்து நேரில் வர முடியல. ஏன்னா கேமராக்கள் என்னை விடாமல் துரத்திக்கிட்டே இருக்கு. எங்கள் வீட்டு வாசல் கதவை கூட திறக்க முடியல. எங்கள் வீட்டில் ஆமாம், நாய்க்குட்டின்னா நான் ரொம்ப மதிப்பேன் தான். அதை கூட ஒருத்தர் வந்து மீடியாவில் கொஞ்சம் கேவலமாக சொல்லியிருந்தார். நான் உயிர்களை ரொம்ப நேசிப்பேன். எந்த உயிரும் கொல்லக்கூடாது, பாதிக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஒரு சின்ன எறும்பு கூட குக்கர் மூடியில் ஒட்டி இருந்தா நான் அதை மெதுவாக ஒரு குச்சியை வச்சு தள்ளி விட்டுட்டு அப்புறம் தான் சாதம் வைப்பேன். ஸோ ஈவன் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கொஞ்சம் காடோடு சேர்ந்த மாதிரி தான் இருப்போம், கிராமம். எத்தனையோ தடவை பாம்பு வந்திருக்கு. ஈவன் என் ஸ்டூடெண்ட்ஸ் கூட தெரியும், நான் கொல்லாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வாழ்றது எல்லா உயிரோட உரிமை. அழிக்கிறது நம்ம வந்து ஒரு சிக்ஸ்த்து சென்ஸ் இருக்கிற ஹியூமன்னால அழிக்கிறது நம்ம டாமினேஷன் கிடையாது. அது வந்து நான் பல தடவை நான் உறுதியாகவே சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எனக்கு ஐஏஎஸ் ஐ அதிகாரி தெரியும், அது அவங்கள தெரியும், இவங்கள தெரியும், ஃபோன் பண்ண அப்படின்றாங்க. இந்த அஜித்குமார் தம்பி அவர்களோட மரணத்தை எப்படி எடுத்து செல்லணும், அவருக்கு எவ்வளவு உண்மையாலுமே அவங்க குடும்பம் மேல அக்கறை இருந்து அவருக்குரிய இரங்கலையும் அன்பையும் வெளிப்படுத்தணும்னா இப்படி திசை திருப்பெல்லாம் இவ்வளவு சேனல்ஸும் பேசிட்டு இருக்க மாட்டாங்க. சாத்தான் குளத்தை பத்தி நைன்டி பர்சன்ட் பேசுறாங்க, நைன்டி டென் பர்சன்ட் தான் அஜித்குமார் அவங்க தம்பியை பத்தி பேசுறாங்க. அதை தவிர என்னோட பர்சனல் வாழ்க்கை வரலாறு வந்து இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப பெரிய முக்கியம் கிடையாது. பர்சனல்னா இவங்க கல்யாணம் பண்ணாங்க, இவங்களுக்கு குழந்தை குட்டி இல்லை, இவங்க அப்படி, இவங்க இவங்க ரூடு, இவங்க அப்படி இப்படின்னு என் வாழ்க்கையில என்னோட பர்சனல் சேற்றை வாரி இறைப்பதுங்கிறது இந்த சமுதாயத்துக்கு ஒரு தேவையில்லாத விஷயம். அவங்க இதனால என்னத்தை தெரிஞ்சுக்க போறாங்க? நான் அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது. ரொம்ப சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி. எங்கள் அப்பா ரொம்ப ஒரு நேர்மையான அதிகாரி. இதை கண்டிப்பாக நான் தெரிவிச்சே ஆவேன். உலகமே எதிர்த்தாலும் அவர் ஒரு மிகப்பெரிய நேர்மையான அதிக அதிகாரி. ஒவ்வொரு வருஷமும் கலெக்டர்கிட்ட அவருடைய பணியின் பாராட்டுக்காக அவார்டு வாங்குறவர். அத்தனை மெடல்ஸும் எங்க வீட்டில் இருக்கு.
அப்படிப்பட்ட நேர்மையான அதிகாரி தான் எங்கள் அப்பா. அவர் வந்து அவரோட பதவிக்கு நாங்கள் கோயம்புத்தூரில் தான் வாழ்ந்தோம், பிறந்து வளர்ந்தது எல்லாம் கோயம்புத்தூர் தான். அவர் பதவிக்கு எவ்வளவோ சொகுசாக வசதியாக கோயம்புத்தூர்லேயே வீடு கட்டி வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அரசாங்கத்துடைய லோன் அப்ளை பண்ணி வாங்கி எங்களால் முடிஞ்ச அளவு இந்த இந்த கிராமத்தில் ஒரு வீட்டை கட்டி, கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு இது. யாரோட காசுலையும் கட்டலை. லோன் எங்கள் அப்பா இதுலேயும் அம்மா இதுலேயும் ரெக்கவரி செய்யப்பட்டு கட்டின, ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் கட்டின லோனு. இங்கே வந்து ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் வந்து நாங்கள் டூ தௌசண்ட் ஒன்லேயே டூலேயே அப்பா வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. ஸோ இவங்க வந்து ஏதோ எங்கள் அதிகாரத்தை வந்து நாங்கள் டூ தௌசண்ட் லெவனில் யூஸ் பண்ணோம்னு சொல்லி சொல்கிறாங்க. ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு மனுஷங்களுக்கு அந்த அந்தந்த அரசாங்க அதிகாரிகள் எல்லாருக்குமே தெரியும், அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அங்கே டிபார்ட்மெண்ட் போனால் எவ்வளோ மரியாதைக்கு, அந்த வாசலில் நிற்கிற பியூன்லேருந்து அந்த ஸ்வீப்பர்லேருந்து என்ன மரியாதை கொடுப்பாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும்.